ஹாய், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா plum cake recipe தான். இது வந்து ஒரு அக்கா நம்ம சப்ஸ்கிரைபர் அவங்க கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து இது செய்கிறது வந்து வித்தவுட் ஓவனில் எப்படி செய்கிறதுங்கிறதும் காமிச்சிருக்கேன். மெஷர்மெண்ட்டும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து 150 கிராம் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்திருக்கேன். இது நம்ம இஷ்டம்தான், எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். 150 கிராம் ஒரு கப்பு வந்து மைதா மாவு எடுத்து நான் பண்ணுறேன். அதனால ஒரு கப் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்திருக்கேன். மொத்தம் இது வந்து ஒரு 150 கிராம் வர மாதிரி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பவுலில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது கூட வந்து ஆரஞ்சு ஜூஸ் வந்து 2 ஆரஞ்சை வந்து நான் ஜூஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட வந்து ஆட் பண்ணி ஒரு கிளிங் ரேப் போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து 4லேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் நம்ம சோக் பண்ண வச்சுக்கலாம். மினிமம் 4 மணி நேரம் சோக் பண்ணணும். இது வந்து சோக் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வச்சுக்கலாம். அடுத்தது வந்து கேரமல் சிரப் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து 1/4 கப் வந்து சுகர் எடுத்திருக்கேன். மொத்தம் வந்து சுகர் வந்து ஒரு கப் நம்ம மைதா மாவு எடுக்கிறோம்னா 1/2 கப் வந்து ப்ரௌன் சுகர், 1/2 கப் வந்து சுகர் எடுத்து நம்ம பண்ணணும். அதில் அந்த 1/2 கப் சுகரில் 1/4 கப் போட்டு இப்போ நான் வந்து கேரமல் சிரப் பண்ணிக்கிறேன். இது வந்து இப்படியே மெஷர்மெண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அரை கப் அது, அரை கப் இது, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இதில் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1/4 கப் வந்து பாயில்டு சுடு தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். இதை ஊற்றி நல்லா கலந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆன் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கேரமல் சிரப்பு ரெடி ஆயிரும். அடுத்தது வந்து ப்ரௌன் சுகர் 1/2 கப், 1/4 கப் சுகர் எடுத்துக்கிறேன். இது வந்து ஸ்பைசஸ் எல்லாம் வந்து நான் இது கூடயே போட்டு அரைச்சிக்கிறேன். ஏன்னா அப்போ வந்து நல்லா பிளெண்ட் ஆயிரும். சுகரும் சேர்த்து அரைச்சிட்டோம்னா நமக்கு அந்த மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா பீட்டரில் பீட் பண்ணும்போது ரொம்ப நேரம் எடுக்கும். அதனால் நான் வந்து இது கூடயே போட்டு ஸ்பைசஸையும் அரைச்சிக்கிறேன். அடுத்தது ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் சலிச்சுக்கலாம். இதுக்கு நான் வந்து மைதா மாவு 1 கப், கொக்கோ பவுடர் 1 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு 1/2 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு நல்லா 3 முறை சலிச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது அடுப்பில் ஒரு அடிகனமான பாத்திரமும் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு அதுக்குள்ளே ஸ்டாண்டு இல்லைன்னா இந்த மாதிரி பிளேட் ஏதாவது போட்டுட்டு மூடி வச்சிடலாம். சிம்லேயே வச்சு ப்ரீ ஹீட் பண்ண வச்சிடலாம். இப்போ பீட் பண்ண ஆரம்பிக்கலாம். அடுத்தது இதுக்கு வந்து 100 கிராம் வந்து பட்டர் எடுத்திருக்கேன்.
இதை வந்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு பீட் ஆனதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் வந்து வெனிலா எசன்ஸ், சால்ட் ஒரு பிஞ்ச், 3 எக் சேர்த்திருக்கேன். நல்லா சேர்த்திட்டு நல்லா கலந்துக்கலாம். இதை நல்லா பீட் பண்ணிக்கிறேன். இது ஓரளவுக்கு பீட் ஆனதுக்கப்புறமா நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த சுகர், ப்ரௌன் சுகர் அதெல்லாம் சேர்த்தி அந்த மிக்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பீட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா பீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து அந்த சுகர் சிரப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, கேரமல் சிரப், அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பீட் பண்ணிக்கலாம். இது நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா ட்ரை இன்க்ரீடியன்ட் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ட்ரை இன்க்ரீடியன்ட் பேட்ச் பை பேட்சாக ஆட் பண்ணி நல்லா கலந்துக்கோங்க. இன்க்ரீடியன்ட் நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம சோக் பண்ண ஆரஞ்சு ஜூஸ் அதெல்லாம் போட்டு சர்வ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மிக்சரை ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு 4 ஹவர்ஸ் நான் சோக் பண்ண வச்சுருப்பேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இதை வந்து நான் ஒரு 1/4 கப் வந்து ஓவன் இல்லாமல் அந்த பாத்திரத்தில் பேக் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு வைக்க போகிறேன். 1/2 kg back பண்ணுறது வந்து ஓடிஜியில் பேக் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து இதுக்கு நான் மெஷர்மெண்ட் எப்படி போடுறேங்கிறத வெயிட் போட்டு காமிச்சா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்கிறதுக்காக தான் நான் இது பண்ணேன். நீங்கள் வந்து 500 கிராம் செய்யணுன்னா 500 விட எக்ஸ்ட்ராவாக பேட்டர் இது பண்ணிக்கோங்க. ஏன்னா வேகும்போது அதோட பேட்டரோட வெயிட் வந்து கம்மியாகும், கேக்கோட வெயிட்டு. அதனால் இப்போ 550 கிராம் வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து பேக் ஆகி கிடைக்கும் போது 500 கிராம் கிடைக்கும். அதனால் அது பார்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா லெவல் பண்ணிவிட்டு டேப் பண்ணிக்க போகிறேன். என்னால் டேப் பண்ணிவிட்டு ஓவனில் பேக் பண்ண வச்சிட்றேன். அடுத்தது வந்து இந்த பாத்திரத்தை ப்ரீ ஹீட் பண்ண பாத்திரத்தில் இந்த 1/4 கிலோ பேட்டர் ஊற்றி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வச்சு அதே மாதிரி சிம்லேயே வச்சு மூடி வச்சிடலாம். இது பேக் பண்ண வச்சதும் ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நான் அந்த கேஷ்யூ நட்டு போட்டு டெக்கரேஷன் பண்ணேன். ஏன்னா அது வந்து ஃபஸ்ட்டே போட்டுட்டோம்னா அது உள்ளே போயிடும். அதனால் 10 நிமிஷம் கழித்து இது பண்ணிக்கிட்டேன். இது வந்து வேகறதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் ஆச்சு 1/4 கிலோவோடது. அதேமாதிரி ஓடிஜியோடதும் பேக் ஆனதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் ஆற வச்சுட்டேன். இப்போ இதை கட் பண்ணி காட்டுறேன். இது வந்து அடுப்பில் செஞ்சது.
நல்லா பேக் ஆகி கிடச்சிருக்கு. ரொம்ப சாஃப்டாகவும் இருந்துச்சு. நீங்கள் ஈஸியாக இதை ஓவன் இல்லாதவங்க ஈஸியாகவே வீட்டில் செஞ்சிடலாம். நீங்கள் கிறிஸ்மஸ்க்கு உங்கள் வீட்டிலேயே செஞ்சு இந்த கேக்கை டேஸ்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. Keep supporting.